தஞ்சை மாவட்டம் காசவளநாடு கோவிலூர் கிராமம் அகிலாண்டேஸ்வரி உடனுறை ஜம்புகேஸ்வரர் கோவில் கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. 18 கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரம் கணக்கான மக்கள் குடமுழுக்கினை கண்டு ஜம்புகேஸ்வரரை வழிபட்டனர். தஞ்சை மாவட்டத்தில் 18 கிராமங்களை உள்ளடக்கிய கிராமங்கள் காசவளநாடு என்று அழைக்கப்படுகிறது. இதில் உள்ள கோவலூர் என்ற கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் அகிலாண்டேஸ்வரி உடனுறை ஜம்புகேஸ்வரர் கோவில் மிகவும் பழமையானதாகும். இக்கோவில் கும்பாபிஷேகம் 18 ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெற்றது. 5ஆம் தேதி விக்னேஸ்வர பூஜையுடன் யாகசாலை துவங்கியது. இன்று 4ஆம் கால யாகசாலை பூஜை பூரணாகுதியுடன் நிறைவு பெற்றது. இதனைத் தொடர்ந்து யாகசாலையில் இருந்து புனித நீர் கலசம் புறப்பட்டது. சிவச்சாரியார்கள் புனித நீர் கடத்தை சுமந்து வர வழி நெடுங்க பூக்கள் தூவி மக்கள் வரவேற்றனர். கொம்பு இசை, சிவகணங்கள், மங்கள வாத்தியங்கள் முழங்க புனித நீர் கோபுர கலசத்திற்கு கொண்டு செல்லப்பட்டன. ராஜகோபுரம், மூலவர் சன்னதி, பரிவார தெய்வங்கள் கோபுர கலசத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு புனித நீர் கோபுர கலசங்களில் ஊற்றப்பட்டன. அப்போது கூடியிருந்த பக்தர்கள் சிவனே போற்றி என பக்தி முழக்கமிட்டனர். மேலும் ட்ரோன் மூலம் பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டன. இக்கும்பாபிஷேகத்தை 18 கிராமங்களை சேர்ந்த மக்கள் கண்டு வழிபட்டனர்.